இந்த தொழிலாளர் விரோத போக்குக்கு எதிராக கோடிக்கால் பூதமடா தொழிலாளி கோபத்தின் ரூபமடா என்கிற முறையில் ஒரு பேரெழுச்சியை இந்திய நாட்டில் உருவாக்குவதன் மூலமாகத்தான் மோடி அரசாங்கத்தை பின்னுக்கு தள்ள முடியும். ஏற்கனவே வேளாண் விரோத சட்டங்களை கொண்டு வந்தபோது இந்திய விவசாயிகள் நாடு முழுவதும் பெரும் கிளர்ச்சியை நடத்தினார்கள். டெல்லியில் நாடு முழுவதிலுமிருந்து திரண்ட பல லட்சக்கணக்கான விவசாயிகள் 381 நாட்கள் டெல்லியினுடைய தேசிய நெடுஞ்சாலைகளில் இரவு பகலாக இருந்து எல்லா விதமான இயற்கை இடர்பாடுகளுக்கு மத்தியில் சட்டத்தை திரும்ப பெறாமல் நாங்கள் வீடு திரும்ப மாட்டோம் என்கிற ஒரே உறுதியோடு போராட்டத்தை நடத்தியதனுடைய விளைவாகத்தான் வேற வழியே இல்லாமல் மோடி அரசாங்கம் விவசாயிகள் விரோத சட்டங்களை, வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பாராளுமன்றத்திலேயே திரும்ப பெறப்படுகிறது என்கிற ஒரு சட்டத்தை இயற்றி அது திரும்ப பெறப்பட்டது. அத்தகைய ஒரு பேரெழுச்சியை தொழிலாளி வர்க்கம் நாடு முழுவதும் உருவாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிர்காலம் என்பதே இல்லை. இப்போது இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்துக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கும் ஒரு நிரந்தரமான வேலை, பாதுகாப்பான ஊதியம் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லாமல் விருப்பம் பெற்றால் வைத்துக் கொள்வோம், இல்லை என்றால் நாங்கள் துரத்துவோம், அமர்த்து துரத்து என்கிற கொள்கையைத்தான் சட்டத்தின் மூலமாக நிறைவேற்றுவதற்கு அவர்கள் இப்போது முயற்சிக்கிறார்கள். நிரந்தர வேலை என்பதற்கு பதிலாக ஒப்பந்தம், வெளிமுகமை, தொகுப்பூதியம், மதிப்பூதியம் என்கிற பெயரில் ஒரு அத்தக்கூலிகளாக, நிரந்தரமான வேலை என்பதே இல்லாமல், மாத ஊதியம் பெறக்கூடியவர்கள் என்பது இல்லாமல் அத்தக்கூலிகளாக மாற்றக்கூடியதை சட்ட ரீதியாக செய்வதற்கு அவர்கள் இதிலே திட்டமிட்டிருக்கிறார்கள்.